அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு அருமையான ஒரு வெந்தய குழம்பு செட்டிநாட்டு ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் வெந்தய குழம்பு. இது இந்த குழம்பு எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம அந்த வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த ஒரே ஒரு பீஸ் அளவுக்கு தேங்காயும் கொஞ்சம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனு மிளகும் ஒரு 3 பல்லு பூண்டையும் இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிறோம். அம்மியில் தான் நம்ம அரைக்கலாம். இப்போ மிக்சி இருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் போட்டிருக்கேன் நான். அரைச்சிட்டு கொஞ்சமாக போட்டு நிப்பாட்டிக்கலாம். இதை மட்டும் அரைச்சிக்கலாம். நம்ம இப்போ குழம்பு தாளிக்க போகலாம். நம்ம வந்து அதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு செக்கெண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் ஊற்றினாக்கா உடம்புக்கு நல்லது. இதுக்கு வந்து சாம்பார் வெங்காயம், அதே மாதிரி ஒரு 2 கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு முழு பல்லு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா. நம்ம இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிக்கலாம். எண்ணெய் சுட்டோடனே கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிடுவோம். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூனுக்கு மேலேயே இருக்கும். வெந்தயம் செவக்கட்டும். இப்போ வெந்தயம் கொஞ்சம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, முழு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம 2 கைப்பிடி அளவு வெங்காயம் சாம்பார் வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, முழு பூண்டு ஒரு கைப்பிடி அளவு இருக்குது, அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். இது கொஞ்சம் நேரம் நம்மளுக்கு நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த டைமில் 2 அருக்கு கருவேப்பிலையை போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே சேர்த்து நம்ம பெருசாக ஒரு தக்காளி பழம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். நல்லா வதங்கட்டும். இது வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனு சாதா உப்பு இருக்குது. நீங்கள் கல் உப்பு இருந்தாலும் போட்டுக்கிறங்க. நான் சால்ட்டு தான் இன்றைக்கி போட்டிருக்கேன். இது நம்மளுக்கு சீக்கிரம் வதங்கும். இப்போ நம்மளுக்கு ஓரளவுக்கு நல்லா எல்லாமே பாருங்கள் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம வந்துட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன்னு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நல்லா காரம் இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம அது கூடவே வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். நான் மிளகாத்தூள்லேயும் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இருந்தாலும் நம்ம என்ன கொஞ்சம் மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, சின்ன டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். பெரிய டேபிள் ஸ்பூன்னா 1.5 இருக்கும். நான் சின்ன ஸ்பூனில் சேர்த்துருக்கேன், 3 போட்டிருக்கேன். இப்போ நாம் எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கிடுவோம்.
நல்லா வதக்கும் போதே வாசனை கம்ம கம்மன்னு சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளுக்கு அந்த மல்லி மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து நெல்லி அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். இப்போ அது கூடவே நம்ம நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிடுவோம். நம்மளுக்கு இதெல்லாம் நல்லா கொதித்து பச்சை வாசனை போகணும். அது வரையும் நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டும். நம்ம இப்போ அடுப்பில் மீடியமாக வச்சுட்டு மூடி விட்டுடலாம். உப்பு வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கிறோம் பத்தலைன்னா. இப்போ அப்படியே ஒரு முக்கால்வாசி மூடி அப்படியே நம்ம சிம்மில் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு பச்சை வாசனை எல்லாம் சூப்பராக போயிடுச்சு. கம கமன்னு வாசனை சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சுனாவே எப்போவுமே நம்மளுக்கு எண்ணெயெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிரும். நான் ரொம்ப ஸ்லோவில் வச்சதுனால நல்லா வந்துட்டு உள்ளவே புழுங்கி நல்லா சூப்பராக வந்துருச்சு. இந்த டைமில் நான் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்குறோம். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் ஒன்றும் லேசாக உப்பு போட்டுக்கிறோம். மறுபடியும் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வந்து தேங்காயை வந்து அந்த தேங்காயை நம்ம அரைச்சதில் நான் பாதி தான் ஊற்றுறேன், ரொம்ப தேவையில்லை, பாதி மட்டும் ஊற்றிக்கிறோம். ஏன்னா டேஸ்ட்டு மாறிடும். அந்த மிளகு, பூண்டு, தேங்காய் அதெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சிடலாம். அந்த விழுது அது ரொம்ப நெய்ஸாக கூட நான் அரைக்கலை, கொஞ்சம் நெரு நெருன்னு தான் அரைச்சிருக்கேன். இது நம்மளுக்கு அப்படியே ஒரு கொதி விடட்டும். இப்போ நம்மளுக்கு ஒரு கொதி விட்டுருச்சு, போதும். நம்மளுக்கு வெந்தயத்தையும் சீரகத்தையும் நம்ம பொடி பண்ணதை ஒரு சின்ன டேபிள் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி வெள்ளைக்கட்டி சின்ன வந்து வெள்ளைக்கட்டி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த புளிப்பு, உப்பு, காரம், அந்த இனிப்பு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஸ்லோவில் வச்சுட்டு அப்படியே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி விட்டுறலாம். சூப்பரான சுவையான நம்மளுடைய காரைக்குடி வெந்தய குழம்பு செட்டிநாட்டு ஸ்பெஷல் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த குழம்பு செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்மளுடைய வெந்தய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கமன்னு வாசனை அடிக்குது. அடுப்பை நம்ம இப்போ ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம்.